நரேந்திர மோடியினுடைய பேச்சுக்கள் மகாராஷ்டிராவில் சிவாஜி சிலை உடைந்ததற்கு மன்னிப்பு கேட்டதில் டெல்லி பரபரப்பாகிவிட்டது. டெல்லியில் நாற்பத்தைந்து வருடங்களாக இருக்கிறேன், ஆனால் இது மாதிரியான ஒரு பிசாசி மழை நான் பார்த்ததே கிடையாது. இயற்கையின் சீற்றத்தை யாராலும் செய்ய முடியாது. கொரோனா வந்ததுங்க, எத்தனையோ பேர் போயிட்டாங்க. அது நரேந்திர மோடி இல்லைன்னா அந்த கொரோனா சமயத்துல மிக இன்னலாக இருந்திருக்கும். அண்ணாமலையினுடைய சிபாரிசின் பெயரில் தான் ஹெச் ராஜா நியமிக்கப்பட்டிருக்கிறார். காரணம், அண்ணாமலையை சென்ற வாரம் ஒரு நிருபர் கூட்டத்தில் பேசும்பொழுது அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் உள்ளவங்க, அண்ணாமலைக்கு நிகராக இருப்பார்கள். ஒன்று, அந்த ஆர்டர்லேயே போட்டிருக்காங்க கீழே ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு மூணு அமைப்புகள் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. வெளிநாட்டிலிருந்து வந்தவுடன் மாற்றம் வரும். அது வரைக்கும் ஹெச் ராஜா தன்னுடைய பணிகளை செய்து கொண்டு இருப்பார். இந்துக்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காகத்தான் நட்டா இது மாதிரி செய்திருக்கிறார். நரேந்திர மோடியினுடைய ஆலோசனை பெயர், அமித்ஷாவுடைய ஆலோசனையின் பெயரில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததில் நட்டா அவர்களும் ஒன்று ஒருவர். மகாராஷ்டிரா தேர்தல் நடுவே வந்ததனால் அதற்கு கண்டினியூட்டி வேணும். ஆர் எஸ் எஸ்-க்கும் பாஜகவிற்கும் எந்த நேரத்திலும் விரோதம் வராது. கசப்பு இருக்கத்தான் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. கசப்பு வேறு, விரோதம் வேறு. மோகன் பாகவத் அவர்களும் ஆர் எஸ் எஸ் சீனியர் தலைவர்களும் பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் நட்டா அவர்களையும் பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவையும் டெல்லியில் பிரதமர் இல்லத்தில் சந்திக்க இருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமிக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். டெல்லியில் மழை ஓயவில்லை, குளிர் வர ஆரம்பித்து விட்டது. ஆனால் நரேந்திர மோடியினுடைய பேச்சுக்கள் மகாராஷ்டிராவில் சிவாஜி சிலை உடைந்ததற்கு மன்னிப்பு கேட்டதில் டெல்லி பரபரப்பாகிவிட்டது. காரணம் என்ன என்று கேட்டால், டெல்லியில் மழை பெய்தாலும் அரசியல் சூடு தணியவில்லை.
ஜி, இங்கேயும் வந்து விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. சிலை விழுந்தது காரணமாக கடவுளிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றது இங்க மக்களிடத்துல பெரிய ஒரு உருக்கமான ஒரு நிகழ்வாக கூட அமைந்திருக்கிறது ஜி.
கண்டிப்பாக இயற்கையினுடைய சீற்றம். இப்ப பாருங்க, ஒரு புது பாராளுமன்றம் கட்டினார்கள், புதியதாக ராமர் கோவில் கட்டினார்கள். மழை என்பது முப்பது வருடத்தில் முதலாவது இவ்வளவு பட்ட மழை வந்திருக்கிறது. நானே டெல்லியில் நாற்பத்தைந்து வருடங்களாக இருக்கிறேன், ஆனால் இது மாதிரியான ஒரு பிசாசி மழை நான் பார்த்ததே கிடையாது. முப்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இந்த வருஷம். ஆக மொத்தம் அந்த இயற்கையின் சீற்றம் இருக்கிறதே, அது சத்ரபதி சிவாஜியினுடைய சிலையையும் எடுத்து விட்டது. அதற்கு கண்டிப்பாக அரசாங்கம் பதில் சொல்லி ஆக வேண்டும். கைதுகள் செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் இயற்கையின் சீற்றத்தை யாராலும் செய்ய முடியாது. கொரோனா வந்ததுங்க, எத்தனையோ பேர் போயிட்டாங்க. அது நரேந்திர மோடி இல்லைன்னா அந்த கொரோனா சமயத்துல மிக இன்னலாக இருந்திருக்கும். அவர் தான் ஒரு தலைமை தாங்கினார். அதே மாதிரி இந்த சிலையை கட்டி முடித்து விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய. இனி இது மாதிரியான ஒரு இயற்கை பிரச்சனைகளுக்கு இது பாருங்க, வயநாடுல வந்ததுங்க.
நானூறு ஐநூறு பேர் தவறி போயிட்டாங்க. அது ஒரு மாபெரும் சீற்றம், யாரும் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. சுனாமி வந்தது டூ தௌசண்ட் ஃபோர்ல, எத்தனை பேர் போனாங்க? இது இது இதை நாம் அரசியலோடு ஒப்பிட முடியாது. எது இருப்பினும் ஒரு நரேந்திர மோடி மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு அது ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது. அது மகாராஷ்டிரா அரசியலில் தாபத்தை ஏற்படுத்தாது என்பதுதான் என்னுடைய கருத்து விஜய்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் செல்வதை மையமாக வைத்து அண்ணாமலை வந்து மாற்றப்பட போகிறார், புதிதாக இந்த இடைக்காலத்திற்கு புதிய தலைவரை நியமிக்க போகிறார்கள் அப்படின்லாம் வந்து செய்திகள் உலா வந்தது. ஆனால் இப்போது தேசிய அதாவது மத்திய பாஜகவானது என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஆறு பேர் கொண்ட குழுவை அமைத்திருக்கிறார்கள். அதுல ஹெச் ராஜா அவர்களின் தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழுவானது செயல்பட போகிறது அப்படின்னு சொல்லி கூட அவர்கள் ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த ஆறு பேர் கொண்ட குழு எந்தெந்த மாதிரியான அவர்களோட வேலைகள்லாம் இங்க தமிழகத்துல இருக்க போகிறது ஜி? திடீர்னு இந்த மாதிரியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறது மத்திய பாஜக, இதற்கான பின்னணி எல்லாம் என்ன ஜி?
பின்னணி கண்டிப்பாக அண்ணாமலையினுடைய மூன்று மாத காலத்திற்கு நூறு நாட்கள் அவர் அயல்நாடு செல்ல சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வந்தவுடன் அந்த பதவி அவருக்கு கிடைத்துவிடும் என்பதுதான் இந்த தற்காலிக ஏற்பாடுகள். தங்களுக்கே தெரியும், ஹெச் ராஜா தமிழகத்தில் இந்துத்துவாவை பற்றி பேசக்கூடிய ஒரு முகம். அவரை தனக்குத்தானே தமிழ்நாட்டினுடைய ஹிந்து சம்ராட் பால் தாக்கரேனுடைய மறு உருவம் என்றெல்லாம் சொல்லுகிறார். அவருக்கு துடுக்கான பேச்சு. அவர் கண்டிப்பாக அண்ணாமலையுடைய இடத்தை நிரப்புவார். அண்ணாமலையினுடைய சிபாரிசின் பெயரில்தான் ஹெச் ராஜா நியமிக்கப்பட்டிருக்கிறார். காரணம், அண்ணாமலையை சென்ற வாரம் ஒரு நிருபர் கூட்டத்தில் பேசும்பொழுது அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு டெம்பரரியா கமிட்டி ஒண்ணு போட போறாங்கன்னு. ஆக மொத்தம் அவருக்கு தெரிந்துதான் செய்கிறார்கள், அவருக்கு பின்னால் செய்யவில்லை என்பது ஊடகங்கள், இந்து நம்ம திமுகவுடைய ஊடகங்கள், காங்கிரஸ் ஊடகங்கள்லாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி செல் இருக்கவங்கெல்லாம் ரூமரை பரப்பினாலும் அது பொய்யாகிவிட்டது. இந்த ஆறு பேரும் ஆர் எஸ் எஸ் தேர்ந்தவர்கள். குறிப்பாக எஸ் ஆர் சேகர் என்பவர் கோயம்புத்தூர்காரர், மதுரையிலிருந்து சில பேர்கள் எடுத்திருக்காங்க. நம்ம ராமசீனிவாசன், இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் உள்ளவங்க. அண்ணாமலைக்கு நிகராக இருப்பார்கள். ஒன்று அந்த ஆர்டர்லேயே போட்டிருக்காங்க கீழே ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு மூணு அமைப்புகள் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது புதிதாக டிசம்பர் மாதத்தில் விஜய் புதிய பாஜக தலைவர் வருவார், கேசவ பிரசாத் மௌரியா வருவார் என்று டெல்லியில் பேசுகிறார்கள். சில பேர் பேசுறாங்க சிவராஜ் சிங் சௌஹான் வந்துருவார்னுட்டு. எது இருப்பினும் புது தலைவர் வந்தவுடன் மீண்டும் அண்ணாமலை நியமிப்பார். அப்பொழுது இந்த கமிட்டி, இன்னைக்கு போட்டிருக்கிற கமிட்டி வந்து தேர்தல் பிரச்சார குழு கமிட்டியாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ராஜா நியமனம் வரவேற்கத்தக்கது. அண்ணாமலையினுடைய இந்த இடத்தை நிரப்புவது கடினம் என்றாலும் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஃபாலோயிங் கண்டிப்பாக ராஜா பக்கம் தான் வரும். எனினும் அண்ணாமலை ஊடகங்களுக்கு அங்கிருந்து லண்டனிலிருந்து பேட்டி கொடுப்பார், அரசியல்களுக்கு ஒரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு தான் இருப்பார். He will continue to be the president of Tamil Nadu B J P என்று அந்த ஆர்டர்லயே இருக்குது. இன்னும் என்ன இருக்கு?
ஹெச் ராஜா அவர்களை இந்த குழுவோட தலைமையா நியமிச்சது நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவர் ஆளுநராக தான் தேர்ந்தெடுக்கப்பட போகிறார். தமிழகத்திலிருந்து மீண்டும் ஒரு ஆளுநர் வரப்போகிறார்னு நம்ம எதிர்பார்க்கும் போது இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு அவருக்கு தலைமை கொடுத்திருப்பதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அது மட்டும் அல்லாமல் அண்ணாமலை அவர்கள் முன்பு சொல்லி இருந்தார், அடிப்படை கட்சி அமைப்பிலிருந்தே வந்து மாற்றம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த மாற்றம் எப்போது வரும்? அவர் வெளிநாட்டில் இருந்து வந்தவுடன் அந்த மாற்றம் வருமா? எப்படி பார்க்கலாம்?
வெளிநாட்டிலிருந்து வந்தவுடன் மாற்றம் வரும். அது வரைக்கும் ஹெச் ராஜா தன்னுடைய பணிகளை செய்து கொண்டு இருப்பார். கண்டிப்பாக நன்றாக அரசியலை செய்வார். இந்துக்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காகத்தான் நட்டா இது மாதிரி செய்திருக்கிறார். நரேந்திர மோடியினுடைய ஆலோசனை பெயர், அமித்ஷாவுடைய ஆலோசனையின் பெயரில் அவரை ஆளுநராக வைக்க வேண்டும் என்றால் அவர் ஆர்கனைசேஷன் மேன், அமைப்புக்கு கட்டமைப்புக்கு வைப்பவர். பல முறை அவர் ஒரு முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். நாடாளுமன்றத்திற்கு நிற்பதற்கு தோற்று போனாலும் ஜெயித்தாலும் அவருக்கு ஒரு நல்ல பணியாளர் என்பதற்கு மரியாதை கொடுத்துதான் அவருக்கு உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி எப்ப வந்தா அவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணுவார் ஹிந்தியிலிருந்து இங்கிலீஷ் தமிழுக்கு. ஆக மொத்தம் அவர் வட இந்தியாவில் ஒரு புகழ்பெற்ற தலைவர். அவருக்கு கண்டிப்பாக ஒரு இந்த பதவி காத்திருக்கிறது. பார்த்திருந்தால் நன்றாக அரசியலை செய்வார் என்பதுதான் மத்திய பாஜகவினுடைய கருத்து.
பாஜக தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதில் ஏன் இந்த அளவுக்கு தாமதம் இருக்கிறது? இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் பாஜக தலைமைக்குமே இடையில வந்து ஒரு சின்ன உரசல் போக்கு, மோதல் போக்குலாம் இருக்கு, அவங்க கட்டுப்பாட்டுல இவங்க இல்லை அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் இங்க சிலர் வந்து ஊடகத்துல பரப்பிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன் இந்த தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதுல ஒரு தாமதம் நீடிக்கிறது?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு ஒரு உண்மையை சொல்லியாக வேண்டும். ஏன் தேர்தல் நீட்டிக்கப்படுகிறது என்றால், மகாராஷ்டிரா தேர்தல் மற்றும் ஹரியானா தேர்தல் நடுவே வந்து விட்டது ஒன்று. இரண்டாவதாக, மத்திய அமைச்சரவையில் நட்டா அவர்கள் மந்திரியான பிறகு பாஜகவினுடைய சட்டப்படி, கட்சியினுடைய சட்டப்படி மூன்று மாதத்திற்குள் ராஜினாமா செய்ததிலிருந்து தேர்தல்கள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஏற்கனவே மூன்று வருடம் இருந்து ரெண்டு வருடம் இருந்து மூன்றாவது வருடம் நீடிக்கப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலினால். அவருடைய தலைமையில் தான் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவை எதிர்நோக்கியது, ஜெயித்தார்கள். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததில் நரேந்திர நட்டா அவர்களும் ஒன்று ஒருவர் ஒன்று. இரண்டாவது, கூடிய விரைவில் அந்தந்த அமைப்பு செயலாளர்கள் மூலமாக தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதி குழு என்று எலெக்ட் செய்வார்கள். அதற்கே ஒரு மூன்று மாதம் சயமாகும். ஆக மூணு பிளஸ் மூணு ஆறு மாதமாகும். என்னுடைய கணக்கில் பொங்கலின் போது புது தலைவர் வந்து விடுவார்.
அங்க மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலமாகத்தான், அதாவது கொலிஜியம் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அந்த அந்த கட்டமைப்பு இருக்குது. தமிழகத்திலிருந்து பதினோரு பேர், ஒரு ஆந்திராவிலிருந்து பதினோரு, அந்த ஒரு கணக்கு வச்சிருக்காங்க அவங்க. அதுல ஆயிரத்தி நானூறு பேர் அவங்க கூடி தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு காலதாமதமாகவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எது இருப்பினும் மகாராஷ்டிரா தேர்தல் நடுவே வந்ததனால் அதற்கு கண்டினியூட்டி வேணும். புதியதாக வரக்கூடிய தலைவருக்கு அந்த சூழ நெருக்கங்கள்லாம் சுருக்கங்கள்லாம் தெரிந்து கொள்ள முடியாத இருக்கக்கூடிய காரணம் என்றும் பலர் கருதுகிறார்கள். அதுதான் நானும் யோசிக்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக அங்கு கேட்டீர்கள், ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் இடையே மோதலா? ஊடகங்களில் பொய் சரி செய்திகள் பரப்பப்படுகின்றன. அது ஒரு விதமான பொய். ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவிற்கும் எந்த நேரத்திலும் விரோதம் வராது. கசப்பு இருக்கத்தான் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. கசப்பு வேறு, விரோதம் வேறு. எனினும் சில குறைபாடுகள் பாஜகவில் இருப்பதாக ஆர் எஸ் எஸ் நினைக்கிறார்கள். அதே சமயத்தில் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சில குறைபாடுகள் இருப்பதாக நினைக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை சரியாக அமல்படுத்தவில்லை என்பது ஆர் எஸ் எஸ் உடைய தாக்கம். இரண்டாவதாக, மற்ற கட்சிகளிலிருந்து நம்ம ஊழல் பேர் வழிகளை சேர்த்து கொண்டு ஏன் பாரதிய ஜனதா கட்சியுடைய பெயரை அவப்பெயர் கொண்டு வர வேண்டும் என்றது ஒரு கூற்று. ஆக மொத்தம் கசப்பு இருக்கத்தான் இருக்கிறது. அதையெல்லாம் நிவர்த்தி செய்யத்தான் இன்று, அதாவது முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஃப்ரைடே, நட்டா அவர்கள் தமிழகத்திற்கு மூலமாக சென் கோயம்புத்தூர் மூலமாக பாலக்காடு சென்று இருக்கிறார். நாளை கால் பாலக்காட்டில் ஆர் எஸ் எஸ் தலைவருடன் உட்கார்ந்து பேசுவார். கருத்துக்கள் பரிமாறப்படும். செப்டம்பர் முதல் வாரத்தில், செப்டம்பர் நரேந்திர மோடியினுடைய பிறந்த நாளுக்கு முன்பாக சில முயற்சிகள் நடந்து வருகின்றன. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பாகவத் அவர்களும் ஆர் எஸ் எஸ் சீனியர் தலைவர்களும் பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் நட்டா அவர்களையும் பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவையும் டெல்லியில் பிரதமர் இல்லத்தில் சந்திக்க இருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். அதற்கான அடித்தளத்தை சனிக்கிழமை முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் மாசத்திலிருந்து மூன்று நாட்கள் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்குழுவில் முடி செய்வார்கள். ஆக மொத்தம் பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ் எந்த ஒரு விதமான சண்டையோ மோதலோ இல்லை என்பதுதான் திட்டவட்டமாக நான் கூறக்கூடிய கருத்து. நான் பலரிடம் பேசினதால் எனக்கு கடந்த புரிதலை நான் நாரதர் மீடியாவுகளுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். அதை நான் இருட்டடிப்பு செய்ய ஆசைப்படவில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you. நன்றி. நமஸ்கார். நமஸ்கார்.